Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஹோட்டல் ஸ்டைலில் பூரிக்கிழங்கு மசாலா எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்பவும் வதக்க தேவையில்லை. நாலு பச்சை மிளகா ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் மூணு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சுட்டு இதோடையே சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை பவுட்ரு வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணால் போதும். சூப்பரான பூரி கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இலையை தூவி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான பூரி கிழங்கு மசாலா ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பூரியோடு இந்த கிழங்கு வச்சு சாப்பிட்றப்ப நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு அப்படியே சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.